ஹலோ வீவர்ஸ், 69 வருடத்திற்கு பிறகு ஒரே நாள்ல 3 விதமான முக்கியமான அதிசயங்களானது நடக்க போகுதுங்க. இதன் விளைவாக ஒரு குறிப்பிட்ட 5 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க போகுது. அப்படி என்ன ஒரே நாள்ல 3 விதமான அதிசயங்கள் நடக்க போகுது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதாவது 25/3/2024 திங்கட்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணமானது நிகழப்போகிறது. இந்த ஒரு கிரகணத்தன்றே பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரமானது வரப்போகிறது. இதோடு சேர்த்து ஹோலி பண்டிகையும் அன்றைய தினத்துல வரப்போகிறது. ஸோ வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மிக அபூர்வமான பங்குனி உத்திரமும் ஹோலி பண்டிகையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணத்தோடு இணைந்து வந்திருக்குங்க. எனவே இதன் விளைவாக தான் ஒரு குறிப்பிட்ட 5 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க போகுதுங்க. அந்த 5 ராசியானது மேச ராசி, ரிஷப ராசி, சிம்ம ராசி, மகர ராசி மற்றும் தனுசு ராசி. இந்த 5 ராசிக்காரர்கள் நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே உங்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. வாங்க, இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான நல்லது நடக்க போகுது, நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2024ஆம் ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது வருகின்ற மார்ச் 25ஆம் தேதி, அதாவது பங்குனி உத்திரம் மற்றும் ஹோலி பண்டிகை நாளில் தான் நிகழப்போகுதுங்க. வேத ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 69 வருடத்திற்கு பிறகு ஹோலி பண்டிகை பங்குனி உத்திர நாளில் சந்திர கிரகணமானது ஏற்பட உள்ளது. இந்த ஒரு சந்திர கிரகணமானது மார்ச் 25ஆம் தேதி காலையில 10:23 மணிக்கு தொடங்கி மாலை நேரம் சரியாக 3:02 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீடிக்க போகிறது. இதற்கு முன்னதாக இது போன்ற ஒரு சந்திர கிரகணமானது 1924ஆம் ஆண்டு நிகழ்ந்ததாக சொல்றாங்க. இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணமானது பெனும்பிரல் சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்றாங்க. இது சுமார் கிட்டத்தட்ட 4 மணி நேரம் வரைக்கும் நீடிக்க போகிறது. அதாவது ஹோலி மற்றும் சந்திர கிரகணம் இரண்டுமே ஒரே நாள்ல ஏற்பட உள்ளதால ஒரு சில 5 ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சுபமாக இருக்க போகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, மீன ராசியில பார்த்தீங்கன்னா சூரியன் ராகு இணைந்து இருக்க, கன்னி ராசியில சந்திரனும் கேதுவும் இணையும் நாள்ல இந்த கேது கிரகஸ்த சந்திர கிரகணமானது உருவாகிறது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கிரகணமானது சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது தான் கிரகணம் ஏற்படும். இதுல சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வரும் நிலையில சூரியனுடைய நேரடி கதிர்களானது சந்திரனை ஒளிர விடாமல் தடுக்கும் போதுதான் சந்திர கிரகணமானது ஏற்படுது. இது நம்மில் பெரும்பாலானோருக்கு தெரிந்த ஒரு விஷயம் தாங்க. இந்த நிலையில தான் சந்திர கிரகணத்தால ஒரு 5 ராசிக்காரர்களுக்கு சுபமான பலன்களானது கிடைக்க போகிறது. மகர ராசி நேயர்கள், மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாத சனி நடந்துட்டு இருக்குங்க. இதன் மூலமாக சில சிரமங்களை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. அதாவது கடினமா உழைக்கிறீங்க, ஆனா அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு நல்ல அங்கீகாரமானது நிதி ரீதியாக கிடைக்காம இருந்துட்டு இருந்துச்சு இல்லையா? இந்த ஒரு நிலை தான் இந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த கிரகணத்தின் மூலமாக மாறப்போகிறது. அதாவது நேர்மறையான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய நிதி ஆதாயமானது உயர ஆரம்பிக்கும், சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. வேலையில நல்ல முழுமையான பலனை நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. உங்களுடைய மரியாதையும் தன்னம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கக்கூடும். பண வருமானமும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க கொடுங்க. மொத்தத்தில் மகர ராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக முன்னேற்றமும் மாற்றமும் ஏற்படணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த ஒரு கிரகணத்தின் மூலமாக அந்த ஒரு ஆசையானது நிறைவேறப் போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. தொழிலில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. அந்த நீங்கள் எந்த அளவுக்கு உழைச்சிருக்கீங்களோ அந்த அளவிற்கு பண ரீதியான வருமானமானது கைக்கு சாதகமாக கிடைக்க போகுது. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணமானது மிகவும் பயனுள்ளதாக அமைய போகிறது. அதாவது வெற்றி மழை பொழியக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக அமைய போகிறது. அதிர்ஷ்டமானது உங்களை தேடி வரப்போகிறதுங்க. உத்தியோகத்துல புதிய வாய்ப்புகளை நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. அந்த வாய்ப்பை நீங்க மிக சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்க எதிர்பார்க்காத அளவிலான லாபத்தை உங்களால ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ள முடியும். இதன் மூலமாக நீங்க வாங்கிய கடனை அடைத்து விடலாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய வீட்டிற்கு தேவையான புதிய பொருட்களையும் வாங்கிட்டு வந்து வைக்கலாங்க. உங்களுடைய தேவைகளையும் நீங்க பூர்த்தி செய்து கொள்ளலாம். மொத்தத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக சிறப்பானதாக இந்த ஒரு சந்திர கிரகணமானது அமைய போகிறது. நீங்க எதுல இறங்கினாலுமே, அது தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை என்றால் போட்டி பந்தயங்களாக இருந்தாலும் சரிங்க, நீங்க இறங்கின எல்லா விஷயத்திலையுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றியானது கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு இனி நல்லதானது நடக்க போகுது. சிம்மராசி நேயர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா தொழிலில் சின்ன சின்ன முடக்க நிலையானது ஏற்பட்டுட்டு இருக்குங்க. இருந்தாலுமே அவ்வப்போது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளானது உங்களுடைய சக ஊழியர்களுடன் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த ஒரு நிலையானது கொஞ்சம் மாறப்போகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணமானது சிறப்பான மகிழ்ச்சியை தரப்போகின்ற ஒரு காலகட்டமாக அமைய போகுதுங்க. அதாவது உங்களுடைய நம்பிக்கையானது அதிகரிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்வுகளானது நடக்கலாங்க. அது தொடர்பான விஷயங்கள் அனைத்துமே குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா பரிபூர்ணமாக உங்களுக்கு நடக்க கொடுங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குங்க. பணியிடத்துல நினைத்த பதவி உயர்வானது கிடைக்குங்க. முழு பலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலத்துல உங்களை பார்த்தீங்கன்னா ஏளனம் செய்தவர்கள் கூட பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுக்கான ஒரு மதிப்பையும் மரியாதையும் கொடுப்பார்கள். அந்த அளவிற்கு சமுதாயத்துல ஒரு நல்ல அந்தஸ்தையும் உயர்வையும் பெற்றுக்கொள்வீர்கள் சிம்மராசி நேயர்கள். மொத்தத்துல சிம்மராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற இந்த கிரகணத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க.
ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணமானது நல்ல பலனை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்வமானது பெருகக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. எந்த வேலை செய்தாலுமே அதில் உங்களுக்கான ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. வியாபாரத்தில் சற்று எச்சரிக்கையாக இருப்பதன் மூலமாக இன்னும் கூடுதலான லாபத்தை பெற்றுக்கொள்ள முடியும். வங்கி இருப்பும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக கிடைக்க கொடுங்க. இத்தனை நாட்களாக தொழில் ரீதியாக உங்களுக்கு கிடைக்காத அங்கீகாரமானது இனி வரப்போகின்ற நாட்கள்ல மேலதிகாரிகளின் மூலமாக உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்க கொடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் தொழில் செய்யக்கூடிய இடத்துல உயர ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக உங்களுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன் போன்ற சில நல்ல விஷயங்களும் பார்த்தீங்கன்னா நடப்பதற்கான வாய்ப்புகளும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேசராசி நேயர்களே, மேசராசிக்காரர்களுக்கு ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது மேசராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணமானது மிகவும் சாதகமான பலனை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய தொழில் ரீதியாக பார்க்கும்போது நீங்க கொஞ்சம் கூட எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல லாபமும் முன்னேற்றமும் கிடைக்க கொடுங்க. இதன் மூலமாக ரொம்பவே மகிழ்ச்சியில இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. நிதி ஆதாயமும் உண்டாகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. நல்ல அதிர்ஷ்டமானது உங்கள் பக்கம் வீச கொடுங்க. அலுவலகத்துல உங்களின் மீதான மதிப்பும் மரியாதையும் பார்த்தீங்கன்னா உயரக்கூடும். மொத்தத்துல மேசராசி நேயர்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தரமான நேரமாகவே அமைஞ்சிருக்குங்க. எனவே 69 வருடத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரத்தன்று ஹோலி பண்டிகை அன்று வரக்கூடிய இந்த ஒரு சந்திர கிரகணத்தின் மூலமாக சில கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் மாற்றத்தை வைத்து தான் இந்த 5 ராசிக்காரர்களுக்கு இனி வாழ்க்கையில நல்லது நடக்க போகுது அப்படின்னு கணிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் கிடையாதுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது இந்த 5 ராசிக்காரர்களில் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமாக அவங்களும் இந்த ஒரு நல்ல விஷயத்தை தெரிந்து கொண்டு அவங்களுடைய வாழ்க்கையில இன்னும் அடுத்த கட்டமாக முன்னேற்றத்திற்காக அவங்க நகரட்டுங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கஷ்டமாக தான் இருக்குது, இனி வரப்போகின்ற நாட்களும் கஷ்டம்தான் இருக்கும், நம்ம ஏன்டா உழைச்சிக்கிட்டு அப்படின்னு ஒரு சிலர் அசால்ட்டாக இருப்பீங்க. ஸோ அப்படி தாங்க இருக்க வேண்டாம். இந்த நேர காலம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா மார்ச் 25ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நேரமானது சாதகமாக அமைஞ்சிருக்கு. இதை பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய தொழிலில் நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிக்கேற்ப ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க. அதே போல தாங்க கிரகணங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்துக்கோங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கிரகணத்தால் சில ஆபத்துக்களை சந்திக்கக்கூடிய மீனராசி நேயர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய வீடுகளில் இந்த பூஜையை செஞ்சிருங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகண தோஷம் பாதிப்புகள் அனைத்துமே நீங்கள் ஆரம்பிக்குங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய வீட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் சுத்தப்படுத்தணுங்க. பூஜை அறையையும் சுத்தப்படுத்திட்டு விளக்கு ஏதாவது இருந்தால் அதையும் கழுவி வச்சுருங்க. பிறகு நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கல்லுப்பை கலந்துட்டு உங்களுடைய தலையில் புல்லை வைத்து நீங்கள் இந்த நீரால் குளித்துடுவாங்க. இதன் மூலமாக கிரகண தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தால் அது எல்லாமே அப்படியே படிப்படியாக பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.